நதிகளெல்லாம் எப்படி பெருங்கடலிலே சேருகின்றதோ அதே போல உலகத்திலே இருக்கின்ற அடியவர்களெல்லாம் பக்தி என்னும் மார்க்கம் கொண்டு இறைவன் என்னும் பெருங்கடலிலே சங்கமிக்க ஒவ்வொரு மதங்களும் நித்தங்களும் வைபவங்களும் விழாக்களும் வழிபாடு முறைகளும் பிரித்து நித்தியமாக செய்யப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு அடியவர்களும் அவர்களுடைய மத அனுஷ்டானங்களை நித்தமும் பேணி கடைப்பிடித்து இறைவன் எனும் பெரும் கடலிலே சங்கமிக்கத்தான் எல்லோரும் இந்த வழிபாடுகளை எல்லாம் மார்க்கங்களை எல்லாம் வழிவகுத்திருக்கின்றனர். அதே போன்று எமது சைவ சமயமாகிய எமது ஆதி இந்த மதத்தினிலே பல்வேறு விதமான நிகழ்வுகள் வழிபாடுகள் எல்லாம் காணப்படுகின்றது. ஒவ்வொன்றும் சிறப்பான முறையிலே வழிவகுத்து எமது ஆன்றோர்கள் சான்றோர்கள் ரிஷிகள் முனிவர்களினால் வகுக்கப்பட்டு காலம் காலமாக சொல்லப்பட்டு நாம் கடைபிடித்து வருகின்றோம். அதே போன்று இந்த திருப்பாவை வழிபாடுகளும் எமது மண்ணிலே பழம்பெரும் பொருந்திய இந்த வழிபாடு முறைகள் 30 நாட்கள் எமது ஆலயத்திலே சிறப்புற நடைபெற்று வருகின்றது. அற்புதமான மாதத்தினிலே எம்பெருமான் அடியவர்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி அருள் புரிவார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. இத்தனை நாட்களும் அதிகாலை பொழுதினிலே தடைகள் வந்தாலும் மழை வெள்ளம் பாராமல் வந்து மகாவிஷ்ணு பெருமானை தரிசிக்க வந்த அடியவர்களுக்கு எம்பெருமான் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் வழங்க வேண்டும். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.